அவர் உடலிருந்து வரக்கூடிய சுவாசிக்கின்றோம், அவர் கஷ்டத்தை நாம் தெரிந்து கொள்ளுகின்றோம். ஆனால் தெரிந்து அவரோட உறவாடிய உணர்வும் நாம் பேசுகிறோம். இதுவும் சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது, பூமியிலே படர்கின்றது. இதே மாதிரி நாம் தாவர இன சத்துகளும் நம் பூமியிலே அதாவது வெளிப்படுத்துவதை நம் பூமியிலே அதை பரமாத்மாவாக அதில் கலந்து வருகின்றது. இவ்வாறு நாம் வரிசைப்படுத்தி நாம் பஸ்ஸில் போய்கிட்டே இருக்கிறோம். நம்ம பஸ் ஏறப்பட போகும்போது யாரும் சம்பந்தம் இல்லை, அவன் தள்ளுறான், நாமளும் தள்ளுறோம். அப்ப தள்ளப்பட போகும்போது அவனுடைய எண்ணம் ஓங்கி வளர்ந்து வலு கொண்டு தள்ளுகின்றான். அப்ப நாம எண்ணம் அவனை அந்த வலுவான நிலைகள் தள்ளப்படும் போது பார்த்தோன்னே என்ன முரட்டுத்தனமா தள்ளுறான் பாருங்கிற எண்ணம் நமக்குள் வரும். அப்ப நாம எதை எண்றோமோ அந்த எண்ணத்தை நம் உயிர் அதை இயக்கி காட்டுது. அவங்க வெளியில இழக்கூடிய இந்த உணர்வை நமக்குள் ஆத்திரத்தை கொதிப்ப உண்டாக்க செய்யுது. இப்ப நாம் ஒரு பாத்திரத்தில் ஒரு பொருளை போட்டு அந்த காரமான பொருளை போட்டால் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆவி எவ்வாறு இருக்கின்றதோ இதே மாதிரி அவன் கோபத்துடன் பேசிய உணர்வுகள் நமக்குள் வந்த பின் அது நமக்குள் அந்த கோபமான உணர்வை தூண்ட வைக்கின்றது. அதே சமயத்தில் அவனை போன்று நாம் வலு உள்ளவனாக இருந்து அதை சொல்லப்படும் போது எதிர்மறையான வேகமான உணர்வுகள் தோன்றும். அப்போ நமக்குள் வலு குறைந்த அந்த எரும மாதிரி மோதிராம்பாரு அப்படிங்கிற வகையிலே ஏங்கி பதிவு செய்து இந்த உணர்வை நாம் வளர்த்துக் கொள்ளுகின்றோம். அவ்வாறு வளர்த்து கொண்டால் அவன் உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகளும் நம் உடலிருந்து பதிந்த நிலைகளும் அங்கே எவ்வளவு வேகமாக நாம பதிவு செய்து கொண்டோமோ, அவன் இப்படி செய்தானே, நாலு கூட்டத்துக்கு முன்னாடி என்னை உதைச்சானே, இப்படி தள்ளினானே என்று காத்திலிருந்து கவர்ந்து அது தன் வித்தை தன் இனமான வித்தை உருவாக்க செய்கின்றதோ, இதே போல நாம் இடைவெளியில் சம்பந்தமே இல்லாத ஒரு பஸ் ஏற்படும் போது ஏற்படக்கூடிய இந்த தகராறில் அவர்கள் பேசும் உணர்வை நாம் கூர்ந்து கவனித்தால் ஒரு வித்தாக பதிந்து விடுகிறது அந்த கோப உணர்வு. அப்ப நாம் பய உணர்வுடன் இருந்திருந்தால் அந்த பய உணர்வு கீழ்ப்படிந்தது. என்னை இப்படி பேசினானே இப்படி பேசினானே என்று என்ன செய்தால் அவன் எந்த அளவுக்கு கோபத்தை உண்டாக்கினானோ அந்த உணர்வு நம்ம உடல்ல அப்ப நடுக்கம் ஏற்படுவது போல இந்த நடுக்கவாதம் வரும். ஆனால் இந்த நடுக்கவாதம் வந்து இதனுடைய ஜீரண உறுப்புகள் சரியா ஜீரணம் செய்யாது. இனம் புரியாத மேல்வழி கைகால் குடைச்சல் வரும். இரவிலே நாம் பார்க்கப்படும் போது ஒரு அதிர்வான தூக்கமின்மை வரும், தூங்கவும் முடியாது. தவறு செய்யவில்லை, நாம் படியிலே போக போட போகும்போது அவன் மூர்க்கத்தனமா பேசிய உணர்வுகள் நமக்குள் அந்த விஷச்செடியை போன்று அதை நமக்குள் ஊன்றிவிட்டு அதை எப்படி ஒரு விஷத்தன்மை அந்த செடியின் சத்தை நாம் விழுங்கினால் என்ன செய்தோ அதனின் குணத்தை நமக்குள் ஊட்டும்.
ஆனால் அதே சமயம் நாம் அவன் மேலேயே நாம் அடிக்கடி எண்ணங்கள் செய்து கொண்டே இருந்தோம்னா அதை சீக்காக உருவாக்கி அதே உணர்வு கொண்டு இந்த ஆன்மா வெளியிலே சென்றால் அந்த பஸ்ஸில் சென்று சண்டையிட்டு அவனுடைய நினைவலைகள் நமக்குள் படம் எடுத்திருக்கு. இந்த உயிரான்மா நாம் இறந்த பிற்பாடு இதே நோயுடன் வெளியே சென்று அவன் உடலுக்குள்ளுக்க அது புகுந்துவிடும். ஏனென்றால் யாருடைய உணர்வின் சத்து நமக்குள் எடுத்ததோ அந்த உணர்வின் நினைவு கொண்டு இந்த உயிரான்மா செல்லப்படும் போது அவன் டெல்லியில இருந்தாலும் சரி, இல்லை அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, அந்த நினைவலைகள் வந்தால் அதை இழுத்துவிடும். இப்ப எப்படி அமெரிக்காவில் ஒளிபரப்பு செய்வதை நாம் இங்கிருந்து டிவியிலே அந்த படங்களை பார்க்க முடிகின்றதோ இதை போன்றுதான் நாம் சண்டையிட்ட இந்த ஆன்மா அங்கே செல்லும். ஆனால் அவன் உடலில் விளை செய்த இந்த உணர்வுகள் இங்கே எதிர்நிலையான நிலைகள் உருவாகி இங்கே உறுப்புகள் சரியாக இயங்காதபடி நோயாக ஆகும்போது யாருடைய நினைவு இருந்ததோ அந்த நினைவின் நிலைகள் கொண்டு இந்த உயிரான்மா வெளியிலே சென்று அங்கே போய் அவனுடைய உடலை ஈர்ப்புக்குள் செல்லும். அப்போ இதே சமயம் இந்த உயிரான்மா அந்த இந்த உடலில் நோயாகி எந்த நிலை இருந்ததோ அவன் உடலுக்குள் நோயாகி அவன் செய்த வினைக்கு முன்பகுதி செய்திருந்தால் பின்பகுதி அவன் விளைவித்த உடலை விளைவித்தது இன்னொரு சரீரத்துக்குள் சென்று அது சக்தி வாய்ந்த வித்தாக மாறி அதே உயிரான்மா அவன் உடலுக்குள் சென்று அதே நோயை உருவாக்கும். அங்கே நோயை உருவாக்கி அவன் வலுகொண்டதா இருந்தாலும் அதை இழக்கச் செய்துவிடும். ஆக இதே வேதனை நிலையை இங்கே விளையச் செய்து அவன் உடலிலே இந்த உயிரான்மா சென்று இந்த உணர்வை விளையச் செய்து அது விளங்கியதை இதை எடுத்து அவன் இறந்த பின் இந்த வேதனை கொண்ட உணர்வின் சத்தாக இந்த உயிரான்மா வெளியிலே வந்த பின் இன்னொரு மனித உடலுக்குள் போகாது. நாம் சிறிதளவு விஷத்தை நாம் சாப்பிட்டோம் என்றால் மயக்கமாக இருக்கின்றது, சிந்தனை இருக்கின்றது. அதிகமாக விஷத்தை போட்டுவிட்டால் மனிதனுடைய சிந்தனைகள் இருப்பதில்லை. ஆக நினைவே மனிதனுடைய நினைவே வருவதில்லை. இதே போலதான் ஓர் உடலிலே சிறிதளவு விஷத்தின் தன்மை வளர்த்து கொண்டால் அடுத்த உடலுக்குள் சென்றவுடனே இந்த விஷத்தின் தன்மை அதிகமாக வழிந்து விடுகின்றது. அப்ப அந்த விளைந்த உணர்வுகள் நம்மை அறியாதபடி அந்த அங்கேயும் விளையச் செய்து அதில் விளைஞ்சது இந்த உயிராண்மை எடுத்து அந்த உடலை பழக்கச் செய்துவிட்டு மனிதனாக பிறக்காதபடி வெளியில வந்த பின் இந்த உடல் இந்த ஆன்மாவிலே எந்த அளவுக்கு விஷம் இருந்ததோ அந்த தன்மை கொண்ட ஒரு உயிரான்மாவுடைய இந்த மிருகங்களுக்கு தான் ஈர்ப்புக்கு செல்லும். இந்த க கழுதையோ குதிரையோ அதில் விஷத்தின் தன்மை அதிகமாக இருப்பினும் அதனின் நஞ்சின் தன்மை சிறிதாக மாற்றி குதிரையின் சாணம் நாத்தமாகும், கழுதையின் சாணம் நாத்தமாகும். ஆனாலும் அதை ஓரளவுக்கு மனிதனுக்குண்டான எண்ண வலுவின் மிருக விஷத்தின் தன்மை கொண்டு இரண்டும் கலந்த நிலைகள் இருப்பினும் இதை போல இந்த மனித உடலில் இந்த சிந்தனை கொண்டிருந்த உயிரான்மா இன்னொரு உடலுக்குள் சென்று உடலை விட்டு வந்தால் ஒன்று கழுதையின் ஈர்ப்புக்குள் போகின்ற உயிரான்மா, அல்லது அதை காட்டிலும் ஓரளவுக்கு சிந்தனை உள்ள நிலையில் இருந்தால் இந்த உயிரான்மா குதிரையின் ஈர்ப்புக்குள் செல்லும்.
அங்கே சென்ற பின் இதனுடைய உடலில் எந்த தன்மை எந்த உணர்வுள்ள விஷம் இருந்ததோ அதன் உடலுக்குள் சென்று நம்மை மனிதனாக இருந்த நம்மை குதிரையாக பறக்க வைக்கும். அதிலே மந்தமும் சிந்தனையற்ற நிலைகள் இருந்திருந்தால் குதிரையின் ஈர்ப்பு, ஆமா, ப-, இது, ப-, இது கழுதையின் ஈர்ப்புக்குள் சென்று மனிதனை சிந்தனையற்ற நிலையை கொண்ட கழுதையின் பிறப்பாக நம்ம உயிர் உருவாக்கும். ஏனென்றால் நாம் இந்த மனித வாழ்க்கையில் நாம் வருவதற்கு முன் இதை போன்றுதான் ஒன்று உதாரணமாக இன்று ஒரு நரி நரி ஒரு ஆமையை கொல்ல முயற்சிக்கின்றது. ஆமையோ நரியை பார்த்து பார்த்து அது உடலை படம் எடுத்து படம் எடுத்து அது உடலில் இருக்கக்கூடிய உணர்வின் சத்து அது வெளிப்படுவதை இதை அது கொல்ல எண்ணுவதும் அது உணவுக்காக தேடி அது கொல்லும் நிலைகள் வருகின்றது. இருப்பினும் இந்த ஆமையோ கண் கொண்டு வெளியிலே தலையை நீட்டி பார்க்கின்றது, நரியை உற்று பார்க்கின்றது. அது உடலிருந்து இதை விழுங்க வேண்டும் என்ற உணர்வு இதுக்குள் வருகின்றது. அந்த உணர்வை சுவாசிக்கின்றது. இதை காற்றும் வலுகொண்ட நிலைகள் இருக்கிறது என்று உணர்கின்றது. தலையை உள்ளே இழுத்துக் கொள்ளுகின்றது. இருப்பினும் அந்த நரியின் உணர்வின் சத்தை இதுக்குள் அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கின்றது. ஆனால் இந்த உணர்வின் சத்தை எடுத்துக்கொண்ட பின் இது அடிக்கடி அந்த நரியின் நினைவு கொண்டு வருவதும், சறுக்கென்றால் அந்த நரியின் நினைவு வந்து தலையை உள்ளுக்கு இழுத்துக் கொள்வதும் இந்த நினைவலைகளே அதிகமாக மாறுகின்றது. இதற்கு பேர்தான் கடவுளின் அவதாரத்தில் கூர்மை அவதாரம் என்று பெயரை வைத்தார்கள். ஆக இந்த ஆமை அதை அடிக்கடி எண்ணுமையானால் அந்த உணர்வின் சக்தி இதற்குள் வந்து இந்த உணர்வின் தன்மை அதற்குள் விளைந்து அதனின் உணர்வு கொண்டு இதுக்குள் இந்த ஆமையின் உடலுக்குள் வந்து அந்த நரியின் உணர்வு அதிகமாக, ஆனால் இது காலத்தால் நரியின் உணர்வுகள் அதிகமாக ஆமைக்குள் நோய் அதிகமாக ஆக நோயை உடலை பழந்து நரியின் மனம் கொண்டு இந்த உயிரான்மா வெளியே வந்த பின் நரியின் ஈர்ப்புக்குள் அது சென்று இந்த ஆமையின் உயிரான்மா நரியின் ஆன்மாவை அதிகமாக சேர்த்ததனால் அடுத்து இந்த உயிர் அந்த நரியின் உடலுக்குள் சென்று நரியாக பிறக்கின்றது. இதை போலதான் ஒருவன் நாம் சண்டையிடும் இந்த உணர்வின் தன்மை கொண்டு மனிதன் நமக்குள் எடுத்துக்கொண்டால் அவன் வெறித்தன்மையான உணர்வு நமக்குள் விளைந்து விளைந்து அவனுடைய எண்ணங்கள் கொண்டு நாம் இருப்பினும் இந்த உயிரான்மா அவனின் எண்ணம் அதிகமாகிவிட்டால் கூர்மை அவதாரம். அப்போ அந்த உணர்வின் சத்தை எடுத்து இங்கே விளைந்த பின் அவன் வேதனைப்படும் நிலைகள் கொண்டு அவன் பேசிய உணர்வுகள் நமக்குள் பயத்தின் தன்மை ஊட்டி அந்த வேதனை பாலுக்குள் நெஞ்சுபட்டால் எப்படியோ அதனின் தன்மை கொண்டு விளைந்து அதே படத்தை அடிக்கடி நினைவு கொண்டு இந்த உயிரான்மா வெளியிலே வந்துவிடும். அப்ப நமக்கு சம்பந்தமில்லாத வந்தாலும் யாருடைய உணர்வை எடுத்துக்கொண்டதோ அவனுடைய ஈர்ப்புக்குள் கூர்மை அவதாரமாக அந்த நஞ்சினை இந்த உணர்வுடன் கலக்கப்பட்டு இங்கே நோயான இந்த உணர்வையே அங்கே சென்று அதனின் உணர்வு கொண்டு அவனின் உடலுக்குள் செல்லுகின்றது. அவனின் உடலுக்குள் சென்றாலும் மன தைரியமானவனாக இருந்தாலும் இந்த வேதனை என்ற இந்த நஞ்சு விளைந்து அவன் உடலுக்குள் போனவன் நஞ்சின் தன்மை விளையச் செய்து அவனையும் வீழ்த்திவிட்டு அவனுடைய அசுரத்தன்மையும் அங்கு இழக்கச் செய்து விடுகின்றது. அவனுடையும் இந்த நஞ்சின் தன்மை பெற்ற இந்த நிலையில் இதை போன்ற மற்றவரிடத்தில் அவன் எண்ணத்தை கொண்டு செலுத்துவானால் அவனுடைய உணர்வு இங்கே இருப்பினும் அந்த உயிரான்மா இன்னொரு இடம் போய் அந்த அசுர சக்தியை செயல்படுத்தி அதனுடைய நிலைகளை உருவாக்கும். இது கூர்மை அவதாரம் என்பதில் கடவுளின் அவதாரம் என்ற தத்துவத்தில் இது தெளிவாக எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றது. இதை போல அதை நாம் இந்த நாமை நரியாக வளர்ந்தது போல் நாம் மனிதனின் தன்மை இவ்வாறு சென்று அந்த மனித நிலைகளில் மனித எண்ணங்கள் அதிகமாக அடைந்துவிட்டால் அந்த மனித உடலுக்குள் இருக்கும்போது நஞ்சின் அளவு எந்த அளவோ இதை போல இங்கே சேரும். மாடு ஆடு இவையெல்லாம் தனக்குள் இருக்கும் நஞ்சின் சத்தை அசிங்கமான பொருள்களை உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் உணவாக உட்கொண்டாலும் அந்த நஞ்சின் தன்மையை தன் உடலாக வலுவாக சேர்த்துக் கொள்ளுகின்றது. ஆனால் அதே சமயம் அதன் உடலில் இருக்கக்கூடிய நஞ்சின் சத்தை உடலாக்கிக் கொண்டாலும் நல்ல சத்தினை மலமாக மாற்றுகின்றது. ஆக இன்று உதாரணமாக நாம் ஒரு நஞ்சை நாம் உட்கொண்டால் எரும மாட்டின் சாணத்தை நாம் காலிலே ஒரு தாவர இன சத்தல் நஞ்சின் தன்மை அதிகமாகிவிட்டால் எரும மாட்டு சாணத்தை கரைத்து பாதத்தை அதன் மேல் வைத்தால் அந்த உடலில் இருக்கக்கூடிய நஞ்சின் தன்மை கீழே இறங்கிவிடும். ஆக இது வைத்திய ரீதியிலேயே இது உண்டு. ஒரு விஷம் கொண்ட தன்மையில் மருந்துகளை அதிகமாக கொடுத்து அதனின் தன்மை அந்த உடலிலே விஷங்கள் பரவச் செய்தால் உடனடியாக எருமைச்சாணை எடுத்துக்கொண்டு இது கரைக்கச் செய்து அந்த பாதத்தை அது மேல் வைத்துவிட்டால் பூமியின் நிலைகள் இருக்கும் இந்த காந்தப்புலன் அந்த தாவர இனத்தில் இருக்கும் சத்தினை எப்படி இந்த நிலை மாட்டின் தன்மை இருந்ததோ ஆகையினாலே அந்த மாட்டின் உடலிலே இருந்த இந்த சத்து இது கரைத்தது போல் இந்த மாட்டுச் சாணம் அந்த விஷத்தினை இழுத்து பூமியிலே விட்டுவிடும். ஆகவே இதை போல ஒரு விஷத்தின் உணர்வின் சத்து எவ்வாறோ அதனின் நிலைகளை இதை செய்யும். இதுதான் கூர்மை அவதாரம் என்பது. இதை போல நமது வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து வந்தாலும் ஒருவருக்கு உதவி செய்கிறோம். அந்த உதவி செய்தே வந்தாலும் நாம் ஒரு சமயம் நாம் உதவி செய்தவர்கள் அவர்கள் உதவி வாங்கினவர்கள் நாம் யார் உதவி செய்தாரோ அவரை எண்ணி மாறாச எனக்கு உதவி செய்தார் என்ற நன்றிக்கு இவர் மேல் அந்த உதவி செய்தவருடைய எண்ணத்தை கண் படம் எடுத்து அவர் உதவி செய்த உணர்வை தன் உடலுக்குள் பதிவு செய்து அடுத்து உதவி செய்தவருடைய எண்ணங்களையே எண்ணிக்கொண்டிருக்கும். ஆனால் அந்த உணர்வுகள் இந்த உடலில் அதிகமாக பதிந்து விட்டால் இந்த உயிர் இதனுடைய நிலைகள் இறக்கப்படும் போது மராசன் எனக்கு நன்றி செய்தான் என்ற அந்த நன்றியை எண்ணும் வலு அதிகமாக.
அப்போது அந்த ஆன்மா வெளியே வந்த பின் யார் உதவி செய்தாரோ அவருடைய நினைவோடு அந்த ஆன்மா அந்த வாசனையோடு வரும். ஆனால் அதே சமயம் இந்த உதவி பெற்றவர் செய்தவர் நான் இவ்வளவு உதவி செய்து இந்த மாதிரி போய்விட்டதே என்று ஏங்குவார். ஆக இந்த உணர்வின் தன்மை அவருடைய எண்ணத்தில் அந்த உடலை அதிகமாக பதிந்த இந்த நிலையில் அந்த ஆன்மா இந்த உடலுக்குள் வந்து அவர் என்ன அவசப்பட்டாரோ அந்த அவசப்பட்ட உணர்வு இந்த ஆன்மாக்குள் வந்து தெரியாது. ஆனால் நாம் என்ன செய்வோம்? நான் எத்தனை பேருக்கு ஆண்டவன் பேரால் நான் உதவி செய்தேன், எனக்கு ஆண்டவன் இப்படி சோதிக்கின்றானே என்று நாம் எண்ணுவோம். அவங்க நன்றி கடனுக்கு எண்ணியது நம்முடைய உணர்வு அதிகமானது, அவர் உடலில் நஞ்சு கலந்திருந்தது, அவர் பேசிய உணர்வு நமக்குள் பதிந்திருந்தது, நல்ல உணர்வு கொண்டுதான் நாம் செய்தோம், நல்ல நமக்கு உதவி செய்தார் என்ற எண்ணத்தில் தான் எண்ணுகின்றது. ஆனால் உணர்வுகள் ஒன்று வரப்பும்போது இந்த உயிரான்மா இங்கே வந்து அதனின் நிலைகள் கொண்டு இங்கே அதே வேதனை கொண்டு வந்து இந்த உடலுக்குள் அந்த வேதனை இங்கே பரப்பி அந்த உடலுக்குள் ஆன பின் இந்த உடலை வீழ்த்திவிட்டு அந்த நஞ்சின் தன்மை தனக்குள் வளர்த்து இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா சென்றால் இதை போல பரிணாம வளர்ச்சியில் எந்தெந்த மிருகங்களுக்கு இந்த நஞ்சின் தன்மை தனக்குள் வலுகொண்டு இருக்கின்றதோ அந்த குணத்தின் உணர்வின் தன்மை கொண்ட அதனின் ஈர்ப்புக்குத்தான் இந்த உயிரான்மா அங்கே செல்லும். இந்த உயிரில் சேர்த்த எந்த உடலில் இந்த உணர்வின் ஆன்மாவாக சேர்த்தமோ அந்த ஆன்மாவுடைய உணர்வுதான் இதோட கலந்து அதுக்கு தகுந்த மனத்தால் மற்ற சரீரம் அதற்கு இருக்க அதற்குள் சென்று அந்த உணர்வின் துணை கொண்டு அந்த உடலாக மாற்றுகின்றது. இதைத்தான் கூர்மை அவதாரம் என்றது. இதை போல நமது வாழ்க்கையில் எத்தனையோ வகைகளில் நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்கிறோம் என்றிருந்தாலும் இதே போல இருக்கின்றது. ஒருவர் நம்மளுக்கு உதவி செய்தாலும் நாம் அதை போல எண்ணினால் நாம் அந்த உடலுக்குள் தான் போகின்றோம். ஆனால் பிறகு நாம் இந்த உடலை சேர்த்துக் கொண்ட இந்த நிலைகள் சாகா கலையாக இதை போல ஒவ்வொரு உடலையும் தன் விஷத்தன்மை தனக்குள் வளர்த்து ஒவ்வொரு உடலையும் இந்த வேதனை மாற்றி இந்த மனித உடலை விட்டு இந்த உயிரான்மா சென்றால் மீண்டும் பரிணாம வளர்ச்சியில் நாம் அறிகின்றோம். இங்கு உதாரணமாக நாம் ஆற்றை கொள்ளுகின்றோம். ஆடோ தன் விஷத்தின் தன்மை உள்ள உடலாக மாற்றுகின்றது. ஆனால் ஆடு தன் மலத்தை வெளியிட்டு நல்ல விதமாக அனுபவிக்கின்றது. ஆனால் அதே சமயம் நாம் உடல் வலுவுக்காக ஆட்டு இறைச்சி நாம் உணவாக உட்கொள்வோமே என்றால் அந்த விஷத்தின் தன்மை கொண்ட அந்த தசையின் தன்மை நாம் உடலுக்குள் சென்ற பின் அந்த வலுவின் செருகை நமக்குள் ஏற்றுகின்றது. இருப்பினும் நீங்கள் அதிகமாக அந்த ஆட்டு இறைச்சியை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்றால் அந்த ஆட்டின் மனம் அதிகமாகி விடுகின்றது. ஆக நம்முடைய எண்ணம் இதை ஆட்டை சாப்பிட வேண்டும், ஏனும் எனக்கு வலு வேணுங்கிற நிலைகளை வலு குறையப்படும் போது இந்த உடல் வலு பலவீனமாக போகும்போது கொஞ்சோண்டு அந்த கறி இருந்தா அப்புறம் சாப்பிட முடியாது இந்த நினைவு வரும். அந்த நிலை வர்றாது என்றால் இந்த மனித உடலுக்குள் போகாது, நேரா அந்த ஆட்டினுடைய ஈர்ப்புக்குள் போகும். அதனால இது நாம மறுபிறப்பை நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பிறப்பிலேயே கோழி முட்டை அதிகமாக சாப்பிட்டோம் என்றால் அந்த முட்டை ஞாபகம் வரும். அடுத்தாப்படி சுலபத்தில் நாம் கோழியா பிறக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம்.
அதே போல நாம் ஆட்டை எந்த ஆட்டை ரசித்து சாப்பிடுகின்றோமோ அதனை நாம் உணவாக உட்கொண்டால் அதே நிலைக்கு பெறலாம். இது மட்டுமல்ல, இன்றைக்கு காய்கறியிலே நாம் பச்சை காய்கறியை இதை நான் வேக வைக்காமல் நாம் சாப்பிடுவேன் என்று அந்த பச்சை காய்கறியை ஒன்றை மட்டும் தேடி அதை விரும்பி சாப்பிட்டால் அந்த காய்கறிக்குள் ஒரு புழு இருக்கும். அந்த புழு அந்த உணர்வை மட்டும் எடுத்திருக்கும். நாம் இந்த மனித வாழ்க்கையில் இதையெல்லாம் வேக வைக்காமல் சாப்பிட்டால் நான் மிக வலுவாக இருப்பேன் என்று எண்ணினாலும் அந்த வலுவின் தன்மை இங்கே அதிகரித்து இதை மாடு அதிகமாக சாப்பிட்டிருந்தால் அந்த மாட்டின் நிலைக்கு போகும். ஆனால் மாடு மற்ற உணவின் சத்து அதிகமாக போகும்போது அதன் நிலைக்கு செல்லாது, மற்ற உணர்வுகள் அதிகமாக இருக்கும். ஒரு புழு அந்த ஒரு காய்கறியின் நிலைகளில் அந்த புழு அதை உணவாக உட்கொண்டால் அதனின் வலுவை அதனின் உணர்வு உண்டு. ஆகவே நாம் இன்று முட்டைக்கோசை நான் பச்சைக்காய் தான் சாப்பிட்டு சரியா இருப்பேன் என்று எண்ணினால் அந்த முட்டைக்கோசில் இருக்கிற புழுவினுடைய ஈர்ப்புக்கு போ புழுவா பிறக்கும். இது கூர்மை அவதாரம். இதுகளெல்லாம் தெளிவாக வியாசகரால் அதனது உபதேசத்தில் தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் இயக்கம், உணர்வுகளின் மாற்றத்தில் நாம் எவ்வாறு இருக்கிறோம் என்ற நிலைகளையும் மனிதனின் குணத்தின் நிலையும் மனிதன் வாழ்க்கையில் எண்ணும் நிலைகளையும் தாவர இனத்தின் சத்தை அந்த சத்துக்குள் இருக்கும் மனமே மனிதனுக்குள் வரும்போது அதுவே எண்ணமாகின்றது. அதன் குணத்தின் சிறப்பாக வேலை செய்கின்றது. இன்று உதாரணமாக நாம் மிளகாயுடைய குணம் காரம். அந்த காரத்தின் நிலைகள் கொண்டு நாம் உணவாக சாப்பிட்டால் வாயின் உடலுக்கு நாக்கு எரித்தல், கண் எரிதல் இதை போன்ற நிலைகள் வருகின்றது. அதே காரத்தின் உணர்வுகள் அதிகமாக நாம் சேர்த்தால் நாம் சொல்லின் தன்மை கேட்கப்படும் போது கேட்போருக்கு நம்மை பார்க்கும்போது எரிச்சல் வருகின்றது. அந்த குணத்தின் தன்மை எதுவோ அந்த எண்ணம் நமக்குள் வரும். அதே போல ஒருவர் எரிஞ்சி பேசுவதும் எரிச்சலான செயல்களை செயல்படுத்துவதும் அந்த குணத்தின் தன்மையே இங்கே வரும். ஆகவே இதை போல அந்த தாவர இன சத்தை இன்று நான் காரமாக அதிகமாக சாப்பிடுகிறேன் என்று வந்தால் அதையே சாப்பிடும் நிலைகள் கொண்டு அந்த காரத்தை கிளி சாப்பிடுகின்றது, காரம் தெரியாமல். ஆனால் அந்த கிளி காரத்தை சாப்பிடும்போது அதனுடைய உடலுக்குள் செல்லும். எலி இந்த காரத்தை தாங்கும் அளவுக்கு மிளகாயை சேர்த்து அதிகமாக அந்த நெடியை தாங்கும் சிலைக்கு வருகின்றது. இதை போல கார உணர்வின் சத்தை நாம் எடுத்து நாம் கைகால் வாதமாக அதாவது இரத்த கொதிப்பாக ஆகி நாம் உடல் குறுகுகின்றது. இதில் எத்தகைய காரத்தின் தன்மை நாம் எடுத்துக்கொண்டோமோ இந்த உணர்வுகளுக்கு அதுக்கு முன் அதாவது முன்னணியிலே வந்துவிடுகின்றது. இதனை அறிவதற்குத்தான் இன்று கணங்களுக்கு கழிவதி கணபதி என்று பெயரை வைத்துள்ளார். நம் உடலிலே ஆயிரக்கணக்கான குணங்கள் நம் உடலில் இருப்பினும் அதில் நாம் எந்த குணத்தை அதிகமாக சேர்க்கின்றோமோ அது கணங்களுக்கு அதிபதியாகி அதன் வழிகளிலே தான் செய்ய முடியும். இப்ப நாம் மனித வாழ்க்கையில் அடிக்கடி வேதனையை அதிகமாக உருவாக்கிவிட்டால் அந்த வேதனையின் தன்மை கணங்களுக்கு அதிகமாகி நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து குணங்களும் இந்த வேதனைக்குள் விஷத்துக்குள் சிக்கி அதனின் அதிபதியாக மனிதனின் உடலில் இன்றைய செயலும் உடலின் அமைப்பும் அதனின் உணர்வும் எண்ணமும் இங்கே தோற்றுவித்து இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த அதிபதியாக நின்று இங்கே உடலை நோயாக்கியது போல இதில் சேர்த்துக்கொண்ட உணர்வின் சத்து கொண்டு எந்த உணர்வின் நஞ்சின் இயக்கம் அதிகரித்திருக்கின்றதோ அதனின் நிலைகளுக்கு இது அதிபதியாயிருந்தால் அதனின் உணர்கொண்டு எந்த உடலிலே அந்த விஷத்தின் தன்மை இருக்கின்றதோ அதன் ஈர்ப்புக்கு அங்கே அழைத்து சென்று அந்த அதிபதியின் தன்மை அதை உருவாக்கிவிடும். இதான் கணங்களுக்கு அதிபதி கணபதி மூசிக வாகனா. நாம் எதனை சுவாசிக்கின்றோமோ அந்த சுவாசித்த அந்த குணமே இந்த உடலை அன்று இயக்குவதும் அதனின் செயலாக அதனுடைய நிலைகள் இயக்கிக் கொண்டிருக்கும் தான் மூசிக வாகனா. இப்ப நாம் கெட்ட குணங்கள் அதிகமாக இருப்பினும் மகர்ஷிகளின் அருள் சக்தி இந்த தீமைகளை வென்றது. நாம் அடிக்கடி மனிதனாக இருக்கக்கூடிய நாம் அந்த மகர்ஷிகளின் அருள் சக்தியை நான் பெற வேண்டும் என்று எண்ணி அதை அடிக்கடி நாம் உள் சேர்ப்போம் என்றால் இந்த மகரிஷிகள் இந்த நஞ்சினையும் மற்றதையும் வென்றவன் மனித உடலில். ஆக அந்த நஞ்சின் தன்மை தனக்குள் சேர்மையானால் அந்த உணவின் சத்து நம் உடலுக்குள் சென்று கணங்களுக்கு அதிபதி நாம் எண்ணிய உணர்வுகள் மூசிக வாகனா. அந்த ஞானிகள் எவ்வாறு அதை எடுத்தனரோ அதை போல அந்த உணர்வின் தன்மையை வலுக்கொண்ட செயலும் வலுக்கொண்ட எண்ணங்களும் சொல்லின் நிலைகள் மகிழ்ந்தும் நாம் பிறருக்கு எந்த நிலைகள் செய்ய வேண்டும் என்ற உணர்வை அதை இயக்கும். ஆக கணங்களுக்கு அதிபதி கணபதி. நாம் எண்ணிய உணர்வின் சத்தை நம் உடலுக்குள் அது வாகனமாக இன்றைய செயலாக அதை செயல்படுத்தப்பட்டு அது நாளைய சரீரமாக இது உருவாக்குகின்றது. இதுதான் விநாயகர் தத்துவத்தில் இவ்வாறு காட்டப்பட்டு நம்முடைய நினைவின் அலைகள் எதுவோ அதை எண்ணியதை எதை நாம் கூர்மையாக எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் தன்மை கண் படம் எடுத்து அதனின் உணர்வின் ஆற்றலை நமக்குள் தெளிவாக்கி இந்த உணர்வின் தன்மை படமாக்கப்பட்ட பின் அதனின் நினைவு ஆற்றலை இங்கே வருகின்றது. இன்று டிவியில் நாம் எதனை புகைப்படமாக எடுத்து அமெரிக்காவிலிருந்து ஒளிபரப்பு செய்கிறார் என்றால் அங்கே என்ன படத்தை தெளிவுபடுத்துகிறார் அந்த எண்ணத்தை நாம் பதிவு செய்து கொண்ட பின் அதை பார்க்க வேண்டும் என்று எண்ணினால் அந்த சுவிட்சை நாம் போட்டால் அது பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கும் பரமாத்மால படர்ந்திருந்தாலும் அதை சுவிட்சை போட்ட பின் நாம் வீட்டிலிருந்து இதை பார்க்கின்றோம். இதை போலதான் நாம் இதை மனிதனால் உருவாக்கப்பட்டு கருவின் துணை கொண்டு பதிவாக்கப்பட்டு அதுவே கருவின் துணை கொண்டு இயக்கப்பட்டு அதனை அலைவரிசையாக வெளிப்படுத்துவதை அவன் காந்த புலனுடன் இணைக்கப்பட்டு செயற்கையில் இருப்பதை அதாவது இயற்கையில் இருப்பதை அந்த உணவின் சக்தி காந்த புலனால் கவர்ந்து அதை செயற்கையாக மாற்றப்பட்டு மாற்றிய உணர்வின் சத்தை அது செயற்கையில் உருவாக்கப்பட்ட நிலையை அதை எந்திரத்தின் துணை கொண்டு அலைகளாக அனுப்பப்படும் போது அதே உணவின் சத்து அது கவர்ந்து அதே எந்திரத்தின் துணை கொண்டு அந்த செயற்கை இயக்க நிலைகள் அங்கு எந்த உணர்வு கலந்திருந்ததோ அதனை அதனை கலந்திருந்த உணர்வுகள் இங்கே பட வழியாகவும் அந்த உணர்வுகள் நினைவலைகளாக ஒலி அலைகளாகவும் அது வருகின்றது. ஒலி ஒலி என்ற நிலைகளில் அது மாறுபடுகின்றது.